ஒரு முகமாய் ஆறு முகமாய் அங்கும் இங்குமாய் இணையில்லா பேரமுதாய் தத்துவமாய் இருந்தும் இல்லாததுமாய் எங்கெங்கும் ஒளி வீசும் எண்ணிலா தாரகையாய் எழுந்தருளும் ஒரு ஒளியே என்னுள் வருவாய் முருகப்பெருமானே. என்னென்னைக்குமே மாற்றங்களை தரக்கூடிய ஏற்றங்களை தரக்கூடிய முருகப்பெருமானோட திருவடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. ராசி மண்டலத்தில் காலபுருஷ தத்துவத்தில் சுக்கிர பகவானோட ஆளுமை கொண்ட இரண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அன்பான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாடு மாதிரி உழைக்கிறோம்ப்பா, இது வந்து ரிஷபத்திற்கு பொருந்தும். மாடு மாதிரி எதையும் தாங்குறோம்ப்பா, இதுவும் ரிஷபத்துக்கு பொருந்தும். மாடு மாதிரி சகிச்சுட்டு இருக்காம்ப்பா, ரிஷபத்திற்கு பொருந்தும். ஆனால் ரிஷபத்துக்குன்னு ஒரு மனசு இருக்குங்க, அதை யார் பார்க்குறீங்க? யாருமே பார்க்கறதில்ல. அந்த பையனோ அந்த பொண்ணோ ரிஷபத்தை சேர்ந்தவங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எப்பேற்பட்ட எந்த ஒரு வேலை செய்கிறவங்களா இருந்தால் கூட இருக்கட்டுங்க, மனுஷங்களாக மதிக்கிறீங்களா? அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை யாராவது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சமாவது முயற்சி பண்ணுறீங்களா? எவ்வளவு தான் இவங்க தாங்குவாங்க? மாடு சின்னமாக வச்சுருந்தாலும் எல்லாத்தையுமே இவங்க மேலே தான் கொட்டுவீங்களா? அட உங்களை என்னங்க சொல்கிறது, நம்ம வாயை திறந்து சொல்லுங்கள், எனக்கு வலிக்குதுடா, எனக்கு கஷ்டமாக இருக்குடா, எனக்கு இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு. குடும்பமே இருக்கட்டுங்க, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு ஒதுங்கி நில்லுங்க. ஏன் உங்கள் கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் மறைக்கிறீங்க? சுமை தாங்கிய நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. சுலபமாக எல்லாரும் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு பேசுகிறாங்க. அடி மேலே அடி, துரோகத்து மேலே துரோகம். வீழ்த்தப்பட்டவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரர்களை சொல்லலாங்க. பயங்கரமாக மாட்டியிருப்பீங்க. கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய ராசிகளில் முதன்மை ராசியாக ரிஷப ராசி சொல்லலாம். எப்பமா தீரும் அந்த கடன் பிரச்சனை? முடி எங்கே போய் முடிய போகுது? என்ன பண்ணுறது? என்ன பரிகாரம் பண்ணுறது? எங்கே போனாலும் காசு தான் செலவாகுது. அதாவது பரிகாரங்கிற பேரில் நான் கடன் வாங்கி பரிகாரம் பண்ணுற மாதிரி அந்த கடன் மேலே கடன் சேர்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது வழிகாட்டுமா? இப்படியும் தெய்வங்கள் கிட்ட புலம்புறவங்க, ஆன்மீகத்தில் ஆண்டவனை மட்டுமே துணைன்னு நினச்சிட்டு வாழக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. சூதுவாது தெரியலை, எங்கே போகிறது, என்ன பண்ணுறது? இப்போ ஒரு சில ராசிக்காரங்கள்லாம் பார்த்தோன்னா குறிப்பிட்டு சொல்லலை, சில கஷ்டங்கள் வருது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வகையில் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பமையும். ஆனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அசுரர்களோட குருவே தான் வந்துட்டு இவங்க அதிபதி. ஆனால் இருந்தாலும் இந்த அசுரர்களுக்கு என்ன தெரியும்? அதாவது நல்லவன் கெட்டவன், ஆனால் இந்த உலகம் தாங்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து எப்படி அதிலிருந்து வெளியே வரணும்னு தெரியும், ஆனால் கெட்டவனுக்கு என்ன பண்ண தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தாங்க இவங்க நல்லவங்க. அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால பெருசாக இவங்களுக்கு சிக்கல் வர்றப்போ அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு அமையறதில்லை, தெரியறதில்ல. ஸோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமா? உண்மைதாங்க, வரும். சொந்த பந்தங்கள் ஒதுக்குறாங்க சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒதுக்குறாங்க சரி, பெற்றவங்க ஒதுக்குறாங்க, என்னையா இது போகிற வரவெல்லாம் வந்துட்டு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு என்னோடய வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே. நல்லா இருந்திருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. கடந்த சில மாதங்களாக ரொம்ப அடி மேலே அடிங்கிற மாதிரி எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் வந்துட்டு சொந்த பந்தங்களால் புறக்கணிக்கப்பட்டு வாழ்க்கையே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற நிலையில கூட இருந்திருப்பீங்க. உண்மை, இது சத்தியமான வார்த்தைகள்ங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் இந்த பதிவு கட்டாயம் இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பதிவாக இருக்கும்னு நம்புங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர சொல், மா விஷயத்தை சொல்லுனா ஏதோ சாமி கும்பிட சொல்கிறேன், என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய மனசு வந்து பார்த்தாக்கா எதிர்மறை ஆற்றலால் நிரம்பி இருக்குங்க. எதுவே நான் எதுவுமே நமக்கு நல்லது நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அதிலிருந்து வெளிக்கொண்டுட்டு வாங்க. இதுதான் வந்துட்டு ஓம் நம சிவாய. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. என்ன வேணால் பிரச்சனை இருக்கட்டுங்க, அப்படியே ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து சொல்லுங்கள். இல்லைம்மா நான் வேலையில் இருக்கேன், அப்போ தான் உதவி உன் பதிவு பார்த்தேன், எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கேன். சரி, எங்கே இருந்தாலும் முடிஞ்சால் கிடைக்கிறப்ப சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிஷத்தை சிவபெருமானுக்காக ஒதுக்கி அவர்கிட்ட உங்கள் மனசை ஒப்படைச்சு தெளிவான சிந்தனையோட எனக்கு ஒரு வழிகாட்டுங்கன்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷம் அவரை நம்பி உட்காருங்க. அப்புறம் சொல்லுங்கள், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். கஷ்ட நஷ்டங்களை கட்டாயம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாங்க. அதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க இல்லையா, என்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்காக உங்களோட கஷ்ட நஷ்டங்களை போக்குறதுக்காக உங்கள் குலதெய்வத்தோட பேரையும் குறிப்பிடுங்க. அந்த தெய்வத்துக்கிட்ட நாங்கள் பூஜைகள் செய்து வேண்டிக்கிறோம். மா ஏன் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னம்மா அப்படி இருக்குன்னுலாம் எந்த அவசியமும் கிடையாதுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு நினச்சி நம்ம வழிபாடு வச்சாலே அந்த தெய்வங்கள் ஏற்றுக்குவாங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, குலதெய்வத்தை கும்பிட்டீங்களான்னு கேட்டால் குடும்பத்தோடு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நவகிரகங்களில் எட்டு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லையா, உங்கள் அதிபதியே உங்களை கைவிட்டாலும் அந்த வெளிச்சம் உங்களை வந்து காக்குங்க. புரியுதுங்களா? இது வந்து எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேங்க. இப்போது ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப பிடிச்சமான இடம்னு பார்த்தா குடும்ப சூழல், பெற்றோரோட அரவணைப்பில் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் நிலராசி, எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே திடமாக முடிவெடுக்கக்கூடியவங்க. குடும்பம் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அனுசரித்து நடந்துக்கணும்னு நினைப்பீங்க.
அதே மாதிரி ஏதாச்சும் எதிர்ப்புகள் வந்தால் அதை ஈஸியாக சமாளிக்கக்கூடிய நிலையில தான் நீங்கள் வாழ்வீங்க. நிலையான சிந்தனை செயல்பாடு கொண்டவங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருப்பீங்க இல்லையா? இப்போது இந்த பனிரெண்டு ராசியிலேயே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். அதாவது ஆணா பெண்ணாங்கிற மாதிரி ரிஷபராசியை பொறுத்த பெண் ராசி, இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த வேலையை செஞ்சாலும் முழு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி விஸ்வாசத்துக்கு பேர் போனவங்க. அடிக்கடி வேலையை மேத்திர மாத்திர பேச்சுக்கு இடமே இல்லை. ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த முதலாளிக்கு விசுவாசமாக இருப்பாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு சம்பளத்துக்கு ஆள் கூப்பிட்டாலும் சரி, எனக்கு இதுவே போதும், என்னை நம்பி என் முதலாளி இருக்கார், அவருக்கு நான் விசுவாசம் இருப்பேன், ஏன் அவங்களே நீ போமா அப்படின்னு சொன்னால் கூட யோசிக்காமல் இவங்க வந்து நம்ம சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட உன்னதமான உள்ளம் கொண்ட ரிஷபம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது? உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட கேட்குறேங்க. இப்போ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள். ரிஷபராசியில் எப்பப்போ எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை வச்சு உங்களுக்கு இந்த பலன்கள் வந்துட்டு பார்க்க போகிறோங்க. இப்போது காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய ரிஷபம் என்னம்மா, இந்த ஆறு காரியங்களை காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் செய்யவே கூடாதுங்க. அதுவும் உண்மைங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். இப்போ இருக்கிற கஷ்டம் எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து சரியாகுங்க. எல்லாத்தையுமே தவிர்த்து ஒரு அழகான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு யோசித்து நீங்கள் வாழணும். நீங்கள் கண்டிப்பாக பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருக்கணுங்க. ரிஷபத்துக்கு இப்போ அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உயர்வு அடைய முடியும். கண்டிப்பாக உயர்வு அடைவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் சந்தோஷமாக வாழ போகிறீங்க. சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுமே தவிர்த்து சனி, ராகு பகவான், குரு, சுக்கிரன் இவங்க எல்லாருமே நல்ல நிலையில் உங்களுக்கு வலுவாக இருக்காங்க. இதோட இந்த எல்லாமே வலுப்பெறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். நினச்சது நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உடன்பிறப்போட ஒத்துழைப்பு கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாமே இப்போ நடக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. அரசியல்வாதிகளுக்கு தலைமை கிட்ட ஆதரவும் தொண்டர்களுடைய பலமும் உண்டாக போகுதுங்க. பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக செய்யுங்க. அதுவும் வந்துட்டு கைகூடி வரும். அதற்குரிய முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்குங்க. புதுசாக இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த மாதிரி விளைச்சல் அதிகமாகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறையும். உங்களை பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி நிறைய பேர் வந்து ஆப்போசிட்டாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் எதிலுமே கண்டுக்க வேணாம். வாழ்க்கையில் வளம் உண்டாகுங்க. மிருகசீரிச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செயல்பாடுகளில் வேகம், எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. எந்த ஒரு காரியத்தையும் தைரிய வீரியக்காரனாக நீங்கள் செய்யணுங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால, கேதுவோடு இணைந்திருக்கிறதுனால உடலில் கை வைக்கிறாரு. சின்ன சின்ன பாதிப்புகள் வருங்க. தாய் வழி உறவுகளால் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கலாம், எதிர்பாராத விதமாக விதமாக நடக்கும். அதையும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரியான வகையில் கையாண்டிங்க அப்படின்னா நல்லது நடக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்தி நல்ல ஒரு மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்களோட சொல் பேச்சு கேட்டு குழந்தைகள் வந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து இன்னுமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி குழந்தை வரம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்க போகுதுங்க. திருமணம் திருமண வரன் பார்த்துட்ருக்கேன், ரொம்ப நாளாக என் பொண்ணுக்கு பையனுக்கு வரம் பார்த்துட்ருக்கேம்மா, எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அமைஞ்சிருக்குங்க.